அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department சம்பந்தமாக பல முக்கியமான அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய இந்த ஒவ்வொரு வீடியோக்களும் பிற தளங்களில் அது பேசுபொருளாக இருக்குது. பல பேர் அதை வந்து நம்ம உள்ள வீடியோவை ஒரு எடுத்து அவங்க வந்து அப்லோட் பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த வகையில் ஒரு நல்ல விஷயந்தான். நமக்கு தேவை ஒரு மேட்ரு வந்து வெளியே போய் சேர்ந்தா போதும். அதை யார் அப்லோட் பண்ணாலும் நமக்கு கவலை இல்லை. இல்லை, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் ஆகி இன்டர்வியூக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அழைப்பாணை வந்து அவங்க வந்து முறையாக வந்து அந்த லிங்கில் விட்டாங்க. இது என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, அந்த இன்டர்வியூ டேட் வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய டேட்டில் வந்து மெர்ஜ் ஆகுது. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க டிப்ளமோ ஐடி லெவலில் உள்ள எக்ஸாமோ அல்லது அந்த அடுத்த கட்ட டிஎன்பிஎஸ்சியோடைய பிற தேர்வுகளுடைய தேதிகளோ இந்த இவங்களுடைய டேட்டில் வந்து ரெண்டும் ஒரே நாளில் வருது. டிஎன்பிஎஸ்சி முதலையே வந்து எக்ஸாம் என்னைக்கு வந்து அடுத்த கட்டம் எப்படின்னு முதலே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு, சாரி எக்ஸாம் முடிச்சுட்டு இன்டர்வியூக்கான டேட்டை இப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இவங்க அனௌன்ஸ் பண்ண அந்த டேட்டானது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ண அந்த எக்ஸாம் டேட்டோட ஒரே நாளில் வருது. அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே வந்து டிப்ளமோ பிஇ லெவலில் உள்ளவங்க. வர டிஎன்பிஎஸ்சியில் உள்ள எக்ஸாமும் combined technical service examination diploma ITI level. So இந்த இன்டர்வியூக்கு வர எல்லாருமே அந்த எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால ஒரே நாளில் ரெண்டு தேர்வு வரும்போது அது வந்து அவங்களுக்கு வந்து சரியான இதாக இருக்காது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம வீடியோ போட்டது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம வந்து ஒரு இது பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுக்கு இந்த டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு கோரிக்கையை வைக்கலாம், ஒரு பணிவான ஒரு கோரிக்கையை வைக்கலாம். அப்போ அவங்களுடைய மெயில் ஐடிக்கு நம்ம வந்து ஒரு மெயில் போடலாம்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நம்மளே ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி தான் செப்டம்பர் 28 அன்றைக்கி சாயங்காலம் 7:10க்கு நான் ஒரு மெயில் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி அதாவது நான் யாருக்குன்னா இவன் டிஎம்ஏவுக்கு, directorate of municipal administration department.
அவங்க தான் ஹெட்டு. நம்ம அவங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஒரே நாளில் 2 எக்ஸாம் வருது. அந்த 2 எக்ஸாமுக்கும் வரனால அவங்க எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க குழப்பமா இருக்குது. அதனால இன்டர்வியூ டேட்டை வந்து நீங்கள் மாற்றி வச்சீங்க அப்படின்னா அது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையை என்ன பண்ண நம்ம அனுப்பிச்ச மெயிலை இதே மாதிரி இந்த யாருக்கெல்லாம் இன்டர்வியூ டேட் ஒன்றா வருதோ அவங்கெல்லாம் வந்து மெயில் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ரம் டூன்னு போட்டு உங்களுடைய இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கோரிக்கையை நீங்கள் டைப் பண்ணி உங்களுடைய அந்த பதிவு எண், என்னைக்கு எக்ஸாம் வருது, என்னைக்கு இன்டர்வியூ வருது, என்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது, அதெல்லாம் ஒன்றா நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த நம்ம அனுப்பிச்ச மெயிலுக்கு நம்ம சொன்ன மாதிரியே நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே, அந்த வீடியோவை பார்த்த எல்லாருமே இவங்களுடைய டிஎம்இக்கு வந்து மெயில் பண்ணிட்டாங்க. எல்லாருமே மெயில் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. என் வாட்ஸ்அப்பில் கூட அதிகமான பேர் அவங்க அனுப்பிச்ச மெயிலை எனக்கு அப்படியே எனக்கு அவங்க இது பண்ணாங்க, ஷேர் பண்ணாங்க. அப்போ இதனால என்ன ஆகுது, ஒருத்தர் சொன்னால் ஏகம் அது போகாது. இந்த மாதிரி பல தரப்பட்ட பேர், ஏகப்பட்ட பேர் மெயில் பண்ணனால என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று அவங்க எனக்கு வந்து அவங்க நான் அனுப்பிச்ச மெயிலுக்கு எனக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ரிப்ளை எனக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் மெயில் பண்ணாங்களோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அது என்ன ரிப்ளை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ரிப்ளை. அக்டோபர் 2 6:36க்கு வந்திருக்கு. அனுப்பிச்சது யார் அப்படின்னா MSEC. அது மேலேயும் போட்டிருக்காங்க, municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டுடைய recruitment சம்மந்தமாக msectncma@gmail.com. அதிலிருந்து அந்த ரிப்ளை என்ன அப்படின்னா, sir madam please submit your TNPSC அல்லது எஸ்எஸ்சி ஹால் டிக்கெட். நீங்கள் இன்டர்வியூக்கு என்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வேறு எக்ஸாம், அது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கலாம், எஸ்எஸ்சியாக இருக்கலாம், யூபிஎஸ்சியாக இருக்கலாம், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இவங்களுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதோ அந்த டேட்டில் உங்களுக்கு வேறு எந்த எக்ஸாம் இருந்தாலும் நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட்டை அவங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் மெயில் பண்ணுங்க. இதே மாதிரி மீண்டும் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரம்மில் உங்கள் நேமு, பதிவு எண், அப்புறம் வந்து நீங்கள் என்ன ஊர் என்ன மாவட்டம் போட்டு டூன் போட்டு அந்த நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனர் அப்படின்னு போட்டு மேட்டரில் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த டேட்டில் நீங்கள் என்ட்ரி கூப்பிட்ருக்கீங்க, ஆனால் அதே டேட்டில் எனக்கு டிஎன்பிஎஸ்சிலேயோ இல்லை எஸ்எஸ்சிலேயோ எனக்கு வந்து இது எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அதுக்கு உண்டான ஹால் டிக்கெட்டை நான் வந்து இதில் இது பண்ணி சொல்லி அதை ஸ்கேன் பண்ணி அனுப்பி விடுங்க.
ஸோ அப்படி அதிகமான பேருக்கு இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து இதை கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்சிடர் பண்ண போய் தான் அவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம சும்மா சொல்ல மட்டும் கூடாது, நம்மளே ஒன்று பண்ணணும் தான். இந்த எக்ஸாம் நான் எழுதவே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எக்ஸாம் எழுதாமல் இருந்தால் கூட எல்லாரும் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்களுக்கு பாதிக்குது அப்படி தான் நான் போட்டிருக்கேன். எக்ஸாம் நான் எழுதுன மாதிரி போடலை. எக்ஸாம் எழுதி ரொம்ப பேர் இன்டர்வியூவில் வந்து தேர்வு செய்யப்பட்டாங்க, அதனால் தேதியை மாற்றி வைங்க அப்படின்னு ஒரு காமனாக தான் நம்ம மெயில் போட்டோம். ஆனால் நம்ம போட்ட மெயிலை பேஸ் பண்ணி எல்லாருமே மெயில் பண்ண போய் தான் இன்றைக்கி வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ பல பேர் நம்முடைய இவங்களுக்கு ஒரு நான் சொல்லக்கூடிய கோரிக்கையை வந்து கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க. நியாயமான கோரிக்கைகள் என்றைக்குமே கேட்பாங்க. ஸோ அதனால் யாரெல்லாம் மெயில் பண்ணீங்களோ அவங்க மீண்டும் தயவு செய்து உங்களுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய ஹால் டிக்கெட்டை அவங்களுக்கு நீங்கள் மெயிலில் திரும்ப அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக அவங்க எதுவும் ஒரு அவங்க திரும்ப ஏதாவது ஒரு மாற்றம் பண்ண வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணுவோம். எந்த வித ஒரு இதுனாலும் கமெண்ட்டில் கால் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். So municipal administration water supply டிபார்ட்மெண்ட்டில் இன்டர்வியூ டேட்டும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் டேட்டும் ஒரே நாளில் வரது, அதை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற நம்ம கோரிக்கை வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம் முடிஞ்ச அளவுக்கு. அதுக்கு மேலே வந்து என்ன நடக்குமோ அதான் நடக்கும். ஓகேங்களா? ஆனால் நம்ம ட்ரை பண்ணுறதை விடக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். ஓகேங்களா? Thank you.